ஏய் இதுல ஒன்று கிடக்கு.
சாதாவா குட்டியா?
பாரு என்னடா
இல்லை இங்கே கைக்கு வர
நம்ம ஷார்ட் பிடிக்குமா?
இந்த இதுல ஒரு போலார் பேர் இருக்கு.
எடுல அப்படியே எடுத்துருவான். நல்லா அப்படி மரத்தை
இந்த ஷேப்ல இல்ல.
என்ன வேற மீன் அங்க வரைக்கும் கொண்டு போனிடலாம்.
தண்ணியை ஊற்றணும் அப்படியே
ஊத்தாதல இதுல இருக்கு.
அது மேலே வருது.
ஓடு ஓடு.
இது என்ன குட்டி? இது அன்னைக்கு நம்ம பிடிச்சது தானே அந்த தொட்டில இருந்து.
சும்மா இருக்கு.
ஒருத்தன் இறங்கி கை பிடிங்கல
இது இது சரியான பெருசு ஒன்று கிடக்கல.
மாட்டிச்சா அப்படி. ஏன்னா மேல் வந்து எனக்கு தெரிஞ்சு மூணு மேல்.
இந்த ஓடு மட்டும் இல்லைன்னா அழகா மாட்டிருக்கும்.
அது ப்ரீடிங்காண்டி வச்சது.
இரு
ப்ரீடிங் தானே அவ்வளோ ப்ரீட் ஆகுது மீன்.
கொஞ்சம் வலி
இரு இரு இரு. இது சரியான சைஸ்ல இருந்துல.
அப்போ ஒருத்தன் இறங்குங்களே. இந்த மாதிரி பயக்களை போய் கூட கூட்டு வந்திருக்கீங்க என்னன்னு.
சரி வாங்க, அதை அதை எப்படியா எடுத்து பார்ப்போம்.
சரி இல்லை இறங்கு போ.
அல்ட்ராசைன் அப்படியே வாங்க.
இல்லை உன் அண்ணன் போல
ஆமா அது அல்ட்ராசைன் வாடா.
போடும்போது சொல்லிட்டு போடாத. மீன் இருந்தா எப்படி?
இல்லை இல்லை மீன்ல
நீ இறங்கணுமா?
ஆ நீ இந்த கேட் ஃபிஷ்ஷை மட்டும் பிடிச்சிட்டோம்னா
இது பாரு, இந்த மீன் சமையல் பாரு. இது லைட்டாக ஒரு வீடியோட.
சேத்துல இருக்கு.
இங்கே வாழ, அங்கே எங்கே போகிற நீ? ஆ இந்த சைடு வா.
என்னெல்லாம் பண்ற
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் நாங்கள்.
ரோஸ்?
மழை நல்லா பெய்ய போகுது. என்ன இல்லை
அவ்வளோதான். ஓரளவு எல்லாமே மாட்டிக்கிட்டுன்னு நினைக்கிறேன்.
அந்த பெருசு இன்னும் ரெண்டு எனக்கு தெரிஞ்சு உண்டு. நம்ம கம்மியாக தான் பிடிச்சிருக்கோம். நீங்கள் ஃபுட்டு போடும்போது பார்க்கணும் எவ்வளோ வருதுன்ட்டு.
வெளி இல்லை வா உள்ள இறங்கல.
மாப்பு நீ பிடிங்க, நேரம் பிடிங்க.
ஓடு அதில் ஒன்றும் போதும்.
வாங்க பிடிப்போம். இவ்வளோ நேரம் நான் இறங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படி போனா?
நல்லா டைட்டா புடியும்.
நீ நம்மளுக்குலாம் ஏதாவது காசு கிடைக்குமா எப்படி?
எது யூடியூப்லையா?
யூடியூப் வருமானத்துல தான் போனே வந்திருக்கு.
யூடியூப்லாம் இல்லை, மீனுக்கு.
மீனுக்கா? மீன் தானே உனக்கு வந்துட்டா போச்சு.
எப்படி போட வீடியோ
எப்படி பண்ணு கேட்காமல.
எந்த சைடு அடி?
இல்லை,
முத வந்து வலையை எப்படி பிடி,
ம்
அவன் கையை உள்ள போட மாட்டான் பாரா.
இப்படி பிடி, நான் பிடிச்சிருக்கேன்.
கீழே வைக்கிறத டைட்டா இழுத்துக்கோண்ணா, முடிஞ்ச அளவுக்கு டைட்டா இழுத்துக்கோ.
இழுத்து பிடி, இழுத்து பிடி, இழுத்து பிடி, நல்லா இழுத்து பிடி,
கீழே எந்த கை உள்ள கொண்டு அதை நல்லா இழுத்துக்கோ.
நல்லா இழுத்து பிடில, டைட்டா இழுத்து பிடில.
ஆ
செவுத்த ஒட்டி இழுத்து எதுல போ.
சட்டுன்னு தூக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு மாட்டிருக்காங்க.
அப்பா எத்தா தண்ணி எம்மா
எம்மா
இந்த பைத்தியக்கார.
லே லே ரோசை, நீ இறங்கல, அவன் அவனை கூப்பிட்டுருன்னு சொல்லிட்டு தனியா போயிட்டான் பாரு.
ஆ சரி சரி.
நான் சொல்லும் போது தூக்கி இப்ப இழுத்து போடல, தரைய ஒட்டி போடல.
ஆ ஆ இங்க இன்னும் போவோம்.
இரு, ஒரு அந்த கிடக்கு தூக்கு.
அவன் பிரேந்தன் ரெடி ஆயிட்டானா? அவனை ரெடியாக சொல்லு.
வெளியே தட்டு, அப்படி அவன்கிட்ட கொடு, தள்ளு போடு, வெளியே போடு.
மீன் எடுக்கலையா? இல்லை மீன் இல்லை.
இந்த முக்கா.
நீ ஒண்ணுமே பண்ணாண்டாம் பாரு. எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணு. இதை எப்படி பிடி,
டைட்டா பிடிச்சிக்க. மோகின் இருக்கிற வரைக்கும் கேட்ஃபிஷ் பிடிக்க வாய்ப்பே இல்லை. அடி வா.
ம் வந்துட்டேன்.
இல்லை இல்லை தூக்கி போடல, நீ தூக்கி போடல. ஆ
இவன் நம்மளை கொன்றுவான்.
மாட்டிட்டு கேட்பிஸ்.
ஆ அடியா?
ஆமா உள்ள தானே போலையா?
சரி பார்க்கலல்ல, எனக்கு இங்கேன்னு தெரியல.
மாம் பெருசு.
நீங்க வாங்கல, அவன் தெரியல அவனுக்கு.
ரோசன் இறங்கல நீ.
இறங்கு, இதை இதை வெளியே போடு.
ஷா
ரோசன் நீ இறங்கலன்னா ஒன்னையே நடக்காது.
அசன் வேனுக்குன்னே எப்படி அரிக்க தெரியாத மாதிரி பண்ணாதல, நான் இறங்கணும் ஒழுங்கா பண்ணல.
அப்ப நீ அண்ணன் கூட போறியா எப்படி?
இல்லை அண்ணா ஒரு மீன் கிடக்குது. இல்லை ரெண்டு மீன் கிட்ட கிடக்குல, நிறைய கிடக்கு அதுல.
ஆ
அதில் கொஞ்சம் கிண்டு,
ஆமா, வேலை போடணும். அந்த இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான்.
இதில் போடு. அண்ணா ஒரு மீன் கிடக்கு, இதை கொஞ்சம் கிண்டு. இன்னும் இதில் ஒன்று கிடக்கு, மேலாட்டு இருக்கு.
அங்க நீ வீடியோ எடுத்துட்டு கிடக்காரு.
கிண்டி போறீங்க.
இந்த கேக்கு வீடியோ கேமரா எடுத்து இன்ஸ் லேண்ட்ஸ்கேப்ல எடுல, அப்போ
அப்படிதான் எடுத்துட்டு இருக்கேன். இங்க இப்படி தெரியுது பாருங்க.
வாங்க நம்ம அரிக்கு போடும்.
நீ போல நீ ரொம்ப அழகா போடுறா தம்பி.
அவன் அண்ணிட்ட போயிட்டானா, நானும் தம்பியும் தான் போயிட்டு போகணும்.
நான் சொல்ற மாதிரி போடல, ஈஸியா மாட்டோம்.
பார்த்து போன இறங்கும்போது கவனமா இறங்கணும்.
கொஞ்சம் இழுத்து பிடி, இழுத்து பிடி. நான் சொல்ற மாதிரி போடு. அப்படியே மெல்ல இருக்கு, தரையை ஒட்டி ஏறு, தரை கீழே கீழோடி போ, மேலோடி போட்டீங்கன்னா மாட்டாது. அதே மாதிரி தரையை ஒட்டி ஏறு. என்னால முட்டை தோடுலாம் கிடக்கு.
வாங்க நம்ம சிச்சிலட் கூட கொஞ்சம் விளையாடலாம்.
இங்கேருந்து அடிச்சு போடு. நல்லா இழுத்து பிடி, நான் இழுத்து பிடி.
ம்
இந்த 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 உன் சைடு மீன் வெளியே போகக்கூடாது.
ம் ம்
அடி வா, விட்டுறக்கூடாது.
ம் முடிஞ்சுதான் போச்சு.
செவுத்தை ஒட்டி நல்லா இழுத்து பிடிச்சி தூக்கு. ம் அப்போ இதுக்கு இதுக்குள்ள ஒன்று கிடக்கு ப்ரோ. என்ன கிடக்கு? இதில் பெருசு கிடக்கு.
இங்க இருந்து உள்ள இருந்து ரவுண்ட் அடிக்க பாருங்க.
அதை எடு, கிறுக்கு போயிடும்.
கம்முன்னு இருந்தேன்.
ஆ, இவ்வளோ பெருசு பிடிச்சிருக்கான்.
ஏன்னா போல போயிட்டு ஃபேமஸ் தான் இருந்தீங்க.
சும்மா தாரேன் வா. இதில் வெளியே சொல்றது இதில் மீன் கிடக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு,
எனக்கு அந்த ஷார்ப்பு குடிச்சிட்டா பயம் இல்லப்பா. நசாட்டே
ஆனால் மீன் கிடக்கு, பெருசு கிடக்கு. அதை தூக்கி உள்ள போடு.
இதுக்குள்ளையா? எதை கண்ணாடிலையா?
இது கண்ணாடி பாக்ஸில் போடு, ரெண்டையும் போடு. இங்கே வா, இந்த சைடு வா. நேரில் வா, இந்த சைடு வா. களைச்சிட்டு அதே மாதிரி நல்லா செவுத்துல நல்லா இழுத்து பிடிச்சிக்கண்ணே.
ம்
அந்த சாறு அந்த எப்படி இருந்திருப்போம் அந்த கேட் ஃபிஷ் மாட்டும். நல்லா தரையோட இழுத்துட்டு போட்டு போ.
ம்
அது என்ன அவ்வளோ பெரிய மீனா பாத்திரம் ஒன்று விட்டுறாத. நான் சொல்ல போது செவுத்தை ஒட்டி தூக்கி இழுத்து.
ம்
அவ்வளோதான்.
அடிச்சா
இல்லை அந்த கேட் ஃபிஷ் என்னடா மாட்டே முடியுது.
காணும்.
இந்த மீன் கிடக்கான்னு பாரு,
இந்த கடை துடிச்சிட்டு கிடக்கு.
அதுக்குள்ள ஒன்று இருக்கு.
அது துடிக்க வரல. கையை வச்சு கிண்டால
she எங்களை கிடக்கு.
கிடக்கல.
அடகல எல்லாம் அது
அதான் துடிச்சிட்டு கிடக்கு. அந்த புள்ளையோட துடிச்சிட்டு கிடக்கு.
இங்க வா, இந்த சைடு
ம்
நல்லா இழுத்து புள்ள. என்ன இருக்கு இந்த இந்த இருக்கா தரையோட நல்லா இழுத்து போ.
ம் அப்படிதான் பிடிச்சிடலாம். ஆ ஆ
அப்போனா தான் அந்த மீன் மாட்டும், இல்லைன்னா மாட்டோம்.
ம்
ஏன் வலிக்கு மூஞ்சடிக்கு உள்ள இருக்கா?
செத்துருவாங்க. கண்டி கண்டிப்பா மாட்டேன் கொண்டுட்டு அந்த மீன்
ஐயோ மாட்டாதடா, கவலையப்படாத.
ஏன் மாட்டிக்கிட்டு
மாட்டிக்கிட்டு
கேட்பிஸா
கேட் ஃபிஷ்
ஓடி ஆறு நிதியாக போட்டேன்.
என்ன இருக்கா விடுங்க, ரெண்டா படி. அது என்னது?
எடு, கட் பண்ணிட்டு முதல்ல இருந்து.